Welcome to grandma's kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு வந்து நம்ம கேரட்ல வந்து ஒரு கீர் பார்க்க போறோங்க. கேரட்ல ஏகப்பட்ட சத்து இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து அது குழம்பாவோ சாம்பாராவோ பொரியலாவோ வச்சு சாப்பிட்டா போர் அடிச்சிடும் இல்லைங்களா? குழந்தைங்களுக்கு மாத்திரம் இல்ல, நம்மளுக்கும் தான். இதையே வந்து நல்லா ஒரு கீராட்டம் பண்ணி வெயில் காலத்துல கொஞ்சம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு குடிச்சோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு நான் இப்ப காமிக்கிறேன். நம்ம ஒரு carrot எடுத்துக்கிறோம். இது கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு தண்ணியில ஊற வச்சு வச்சுக்கலாம். கேரட்டை வந்து இப்ப குக்கர்ல வச்சு வேக வச்சுக்கலாம். 1 லிட்டர் பால் வந்து நல்லா காய்ச்சியாச்சு. இப்ப நான் ஊற வச்சு வச்சிருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பு ஒரு 4 4 4-5 அதை மிக்சியில போட்டுக்கலாம். carrot வந்து நல்லா இந்த அளவு நைஸா வேகிற மாதிரி வேக வச்சாச்சு. அதையும் மிக்சியில போட்டு நல்லா நைஸா அரைச்சிடலாம். இந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுதை வந்து இந்த பால்ல கொட்டிடலாம். பாருங்க, அப்படியே தக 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 தகான எப்படி தங்க மாட்டம் ஜொலிக்குது பாருங்க. ஆக்சுவலா இது வந்து gold பாயாசம்னு தான் இதுக்கு சொல்லணும். என்னடா இப்படி கோல்டுன்னு எல்லாம் சொல்றாங்க, கோல்டுல எப்படி payasaim பண்றதுன்ட்டு யோசிக்கிறீங்களா? அதுதான் சீக்ரெட். நல்லா வந்து கேரட்டையும் முந்திரி பருப்பையும் நல்லா நைஸா அரைச்சி, நல்லா நைஸா அரைச்சிடணுங்க. அப்பதான் வந்து நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா பால்ல கலந்து இருக்கும். இது வந்து அடுப்புல வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சு கொதிச்ச வச்ச அப்புறம், இந்த கொஞ்சம் நல்லா கொதி வந்த அப்புறம் இதுல வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுறணும். நம்ம வெக்கேஷன்ல குழந்தைங்களுக்கு வந்து இது மாதிரி மில்க் ஷேக் ஆட்டமும் ஜூஸ் ஆட்டமும் கொடுக்கறதுக்கு இது மாதிரி carrot போட்டு carrot கீர் பண்ணி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு கொடுத்தோம்னா அவ்வளோ குழந்தைங்க இஷ்டமா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி மெத்தட்ல பீட்ரூட்டும் பண்ணலாம். பீட்ரூட்டையும் இதே மாதிரி பீட்ரூட் கீரா பண்ணலாம். எல்லாமே ஒரு ஸ்ட்ரென்த்து தான். ஸ்கூலுக்கு போயிட்டா அவங்கள ஒண்ணுமே கவனிக்க முடியாது நம்மளால அவ்வளோ தூரம். அதனால வீட்டில் இருக்கிறப்ப எவ்வளோ healthy ஃபுட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோ healthy ஃபுட் கொடுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வந்து இது வாட்டி கொதிக்கட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சைடில் ஓரமெல்லாம் பொங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது இப்போ இதில் வந்து ஒரு 50 ml ஒரு carrot, 4 முந்திரி பருப்பு, 1/2 லிட்டர் பால், இதுக்கு 50 ml sugar போட்டால் போதும். இது வந்து நார்மல் ஸ்வீட்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட்டு தூக்கலாக இருக்கணும் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது. நம்ம இப்போ இந்த சுகர் கரையிற வரைக்கும் இதை அடுப்பில் வச்சா போதும். கொஞ்சம் இப்படி கலக்கி விட்டுட்டே இருக்கலாம், இல்லாட்டினா டக்குன்னு பொங்கிரும். அதனால நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கலாம்.
நம்மளோட சூப்பரான சுவையான ரொம்ப ஹெல்த்தியான பாருங்க, அப்படியே தக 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 தகான எப்படி தங்க மாட்டம் ஜொலிக்குது பாருங்க. ஆக்சுவலா இது வந்து gold பாயாசம்னு தான் இதுக்கு சொல்லணும். என்னடா இப்படி கோல்டுன்னு எல்லாம் சொல்றாங்க, கோல்டுல எப்படி பாயாசம் பண்றதுன்ட்டு யோசிக்கிறீங்களா? கேரட்டை ஒரு 24 பீசஸா போட்டோம் இல்லையா, 24 carrot gold பாயாசங்க இது. Pure gold 916 pure gold payasam ready ஆயிருச்சு. Thanks for வாட்சிங் அவர் grandmas kitchen. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.